கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் வெள்ளகோவில் பேச்சுப்பா. நான் வந்து ஃபைனான்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்ட்னர் ஓட்டு பண்ணலாமா? பார்ட்னர் ஓட்டு எல்லாம் பண்ணலாமா? அப்படிதான்டாமானே.
ஆமாம்.
சரி, ஓடி போய் உன் கட்டுமனையை சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்ததில் கட்டாயமாக பார்ட்னர் ஓட்டு செய்யணுமா?
அப்படி இல்லைங்க, செய்யலாம்னா செய்யலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
சரி, இப்போ இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத வசூல் பண்ணிடுவோம்.
ஏன்னா இது வந்து ஸ்பா.
சரியா? வசூல் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் நல்ல முறையாக என் பிள்ளைக்கு நல்ல வரணும் தேடி அமைக்கணும்.
ஆமாம்.
நான் வந்து டாக்டர், அப்படி தானே? அதனால் உனக்கு நல்ல பையனாக உனக்கு தேடி நான் கறப்பேன், அமைச்சு கொடுத்துட்றேன், வசூல் பண்ணியும் கொடுத்துட்றேன். கடன் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து இருக்கிறத வச்சு கருப்பசாமி உனக்கு கட்டி காப்பாற்றுறதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு தரேன்.
ஏன்னா வெளியில் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரே பக்கம் உட்காந்துக்கிட்டே.
நான் பார்ட்னர் ஓட்டு செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மகளே. சரியா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம்தான்.
ஆ
ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறத அப்படியே ஓரளவுக்கு அப்படியே சேஃப்டி பண்ணிவிட்டு இருக்கிறத அக்கடான்னு உட்கார்ற அளவுக்கு சரி பண்ணிடு.
ஆ
உன்னி போய் பார்ட்னர் ஓட்டு செஞ்சு உன்னி இருக்கிறத அலைஞ்சு போனோம் அப்படின்னா கொஞ்சம் முதல் வெளியில் போச்சுன்னா திரும்பி உள்ளே வராது.
சரி
அதனால் இருக்கிறதெல்லாம் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன்.
சரி. பொ பெண்ணுங்க வேறுக்குனாலும் ஆரம்பிக்கலாமுங்களா? பிள்ளைங்க வேறுக்குனாலும்
சரி, பிள்ளைங்க போவேனா நீ போவியா? வசூல் யார் பண்ணுறது
பிள்ளை பார்ட்னராக போட்டு பிள்ளைகள சேர்த்தி விட்டுறலாமாங்க? நம்மளால தான் பண்ண முடியலன்னா அதுக்காவது ஒரு தொழிலாக பண்ணி கொடுக்கலாங்களா?
அப்படின்றியா?
ஆ
அதுக்கு என் மகதே வரணுமே.
அப்படிங்களா?
அதை நான் பார்த்துட்டு உனக்கு சொல்கிறேன்.
சரி
உனக்கு இப்போதைக்கு அது சரி வராது.
சரி
அதனால் இருக்கிறத வசூல் பண்ணிடுறேன்.
இருக்கிற வசூல் பண்ணுங்க.
இருக்கிற லைனும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன்.
சரி.
அதை பற்றி பயப்பட வேணாம். இருக்கிற லைனும் பயப்பட வேணாம். கொடுத்த வெளியில் நிற்கிற பணத்தையும் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். எல்லாம் பண்ணிடுறேன். புது முயற்சி அப்படின்னா உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைக்கிறேன். கல்யாண வேலையை வேணால் பார்க்கலாம், அவ்வளோதான்.
சரி.
அதுக்கு உடம்பு கொஞ்சம் அப்படி இதாக ரொம்ப டயர்டாக இருக்குது, இதாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது, அது மாதிரி இருக்குது.
வீடு
என் மகளுக்கா? அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். அதுக்கு நான் அதைத்தான் சொன்னேன், அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம்.
அங்கே டாக்டர் பண்ணுவாங்க.
அதெல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக ஈக்குவலான மாப்பிள்ளை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் இருக்கிற பணத்தையும் நல்லா வசூல் பண்ணி கொடுத்து இருக்கிற லைனும் அப்படியே உனக்கு சரி பண்ணி கொடுத்து விட்றேன்.
சரி
ஆனால் தனியாக நீ இன்னும் ரெண்டு லைனும் கூட போடலாமே தவிர பார்ட்னருக்கு வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை.
சரி. ஓ, இவங்க தனியாக பார்க்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை அப்படியே பார்க்கலாம், அதை அப்படியே பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு
ஓரளவுக்கு கொஞ்சம் உடம்பு ஒத்துழைக்க வரைக்கும் நல்லா அதை பாரு.
ஆ
கொஞ்சம் குறைய குறைய அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்பு மாற்றிடும்.
சரி.
ஆனால் பார்ட்னர் ஓட்டு புதுசாக அலைஞ்சு உனக்கு வருமானத்தை நல்லபடியாக இன்னும் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை.
இது வேணாம்.
இப்போதைக்கு உனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு எல்லாமே இருக்குது.
சரி.
அதனால் அதே போதுமானது.
வீடு வேலை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வீடு வேலையாகிட்டு இருக்குங்க. அது
அதை நான் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி பயப்பட வேணாம்.
அதில்
அதெல்லாம் வெளியிலேருந்து வந்தோன்னா தான் அதெல்லாம் கரெக்ட் பண்ண முடியும்.
நான் தான் அமைச்சு தரேன்றேன். முதல்ல நீ கேட்காமலே சொல்லிட்டேன்.
ஆமாங்க.
வெளியில் வசூல் பண்ணுறதெல்லாம் பண்ணி கொடுத்துறேன். நீ பார்க்குற லைனும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக வரணும் அமைச்சு கொடுத்துறேன். ஆனால் பார்ட்னரோடு செய்கிறது மட்டும் ஆகாது.
வேண்டாம்.
அதனால் இன்னும் லைன் அதிலே உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துறேன். நான் கருப்பு உனக்கு கூட வந்துடுறேன்.
இப்போது வீடு வேலையாகிட்டு இருக்கிறதுல எந்த
தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போயிடும்.
சரி, வீடு வேலையாகிட்டு இருக்கிறது எந்த ஒரு
அதெல்லாம் எந்த தடங்களும் வராது. பணமும் வந்துடும். நல்லபடியாக வீடு நீ நினச்ச மாதிரி கட்டியே முடிச்சிடலாம்.
ஆ சரி.
அதனால் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடலாம். அந்த புது வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற வீட்டில் கொண்டு அறுத்து போட்டுரு.
அறுத்து போடுறது சும் சும்மா அறுத்து போட்டு.
அதை அறுத்து போட்டுரு. சிகப்பு தொடச்சி அறுத்து போட்டுரு.
சரி.
அந்த பொண்ணுக்கு உடம்பு ஒன்றும் அது எல்லாம் இது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கனி கொடுத்தா குடிக்க முடியுமா?
ஆ குடிக்க சொல்கிறாங்க.
அது நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு மத்தியானம்.
ஆ நாளைக்கு வரோம். ஆ
ஆ
இதை கொண்டு ஒன்றை நல்லா தலையில் தேய்ச்சி விட்டுரு.
சரி
ஒன்றை வந்து புழிஞ்சு உள்ளே குடிக்க சொல்லிடு.
சரி.
ஒன்றை கொண்டுட்டு போய் அங்கே தங்க இடத்துல இல்லாட்டி பேக்கில் ஏதோ ஒரு பக்கம் ஒன்றை பாங்க வச்சுக்க சொல்லு வச்சுக்க சொல்லிடு.
பேக்கில் வச்சுக்கிட்டு
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். நாளையோடு அந்த டயர்டெல்லாம் எதுவும் இருக்காது போ,
ஒன்றை தேய்ச்சி குளிச்சுக்க சொல்லிடுறோம், ஒன்றை குடிச்சிக்க சொல்லிடலாம், ஒன்றை பேக்கில் வச்சு.
வச்சுக்க சொல்லிடு. நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
சரி
பாஞ்சு நாளைக்கு ஒருக்க என்னை வந்து பார்த்துட்டு போ. எண்ணி ஆடி முடிஞ்சு ஆவணி புரட்டாசி புரட்டாசி வரைக்கும் வந்துட்டு போகிறதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே உனக்கு ஒருசல் பண்ணி கொடுத்துறேன்.
சரி. நீங்கள் அன்னைக்கு தொண்ணூறு நாள் அந்த பொண்ணுல அமைச்சு கொடுத்துட்றோம்.
அது பொண்ணுக்கு நான் சொல்கிறது கொடுக்க வசூலுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
புரட்டாசி.
ஆ
அதுக்குள்ளே எல்லாமே வசூல் பண்ணி கொடுத்துறேன். லைனுக்கு அமைச்சு கொடுத்துறேன். வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். நான் சொன்னது கல்யாணத்துக்கு வந்து நீ சீக்கிரமாகவே அமைச்சு தரேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன்.
வீட்டு வேலை ஆகி தொண்ணூறு. ஆமாம்.
அதை பற்றி பயப்பட வேணாம். நான் சொன்னது ஃபைனான்ஸுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
பார்ட்னர் வேண்டாண்டாமானே.
சரி விட்டுறலாங்க, வேண்டாம் விட்டுறலாங்க.
வேண்டாங்க.
விட்டுறலாம்.
அதில் போட்டேன்னா முதல்ல அதில் ஒருத்தன் வந்து முதலை ஒருத்தன் இருக்கிறான்.
சரி
எவ்வளவு போட்டாலும் உள்ளே போயிட்டே இருக்கும்.
சரி.
போட்டதுக்கப்புறம் மேலே கீழே முடிக்கணும். ஏன்டா போட்டோம்னு இருக்கும்.
ஆமாம், அதுக்கு தான் உத்தரவு ஏற்படுத்த.
அதனால் முன்னாடியே வேணான்ட்டேன். அதனால் யார் ஒன்று சேர்ந்தாலும் நீ சேர வேணாம்.
நான் இது வரைக்கும் சேர்ந்து செஞ்சது எதுலேயுமே ஒன்றும் பண்ண முடியல.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். உனக்கு பார்ட்னர் ஆகாது, அதனால் வேண்டாம்.
ஆ சரி.
நான் கூடவே வரேன்.
ஆ சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் திருச்செங்கோடு போயிடுச்சு. கந்தாயம் எடுத்து காடு உழவு ஓட்டலாமா? யாரா வந்து காடு கந்தாயத்துக்கு எடுத்து உழவு ஓட்டணும்னு கேட்டது. பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு இப்போ தோப்பாவது கந்தாயத்துக்கு பிடிச்சி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. நம்ம நினச்ச மாதிரி ஒன்றில் தான் ஏமாந்துட்டான். அதனால் கந்தாயத்துக்காவது எடுத்து பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். சரியா? அதுக்கு உண்டான முயற்சி நீ எல்லாமே எடு. நான் கருப்பசாமி கூட இருந்து உனக்கு உடம்பும் நல்லபடியாக ஒத்துழைக்கும். அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக நீ நினைக்கிற மாதிரி உனக்கு வ வருமானத்துக்கும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விட்றேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கனி மாலை ஒன்று வேணும். கொண்டாந்து கொடுப்பியா? கொடுப்பில்ல? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வரம்போ.
சாமி, எனக்கு இந்த இது கொஞ்சம் உரம் வச்சுக்கலாம், என்ன ப மரம் விதைக்கலாம்?
நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க?
எப்படி போடலாம்னு தெரியல.
நீ போடு, நான் கூடவே இருக்கிறேன் போ. சரியா? நான் தான் நீ கேட்டதை பண்ணித்தரேன்ட்டேன். சாமி மறுபடி கிணத்துக்கடவு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எல்லாமே இப்போ வெறும் வீடாக இருக்கும். அதனால் மொதல் வீட்டை சுத்தப்படுத்தணும். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்கணும். அப்போ அமாவாசை அன்னைக்கு வா. அமாவாசை முடித்து அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நீ நினச்ச மாதிரி குடும்பத்தில் நீ நினச்ச மாதிரி படிப்படியாக படிப்படியாக உனக்கு மாற்றத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்ல வழியை அமைச்சு நல்ல வழியை நம்மளும் பிள்ளைகளை சொன்னபடி கேட்க வச்சு நாலு பேர் மதிக்கிற மாதிரி இருக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் நம்பி ஏமாந்துட்டேன், அவ்வளோதான். அதனால் இருக்கிற இடத்த சொந்தம் பண்ணணும். அதே மாதிரி பசங்க நல்லபடியாக சொன்னபடி கேட்கணும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக நாலு பேர்த்து போல் இருக்கணும். இருக்கணுமா இல்லையா? அதனால் அதுக்கு உண்டான வழி நான் கரெக்டாக அமைச்சு தரேன். அடுத்த பௌர்ணமி ஆயிரும், அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு அப்புறம் தான் நீ நினச்சது போல் உனக்கு எல்லா முயற்சியும் உனக்கு அமைச்சு கொடுப்பேன்.
இந்த பையன் பள்ளிக்கூடமே வரல.
நான் அதைத்தான் இப்போவே சொல்லிட்டேன். ஒன்று அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரணும், முடியாது அப்படின்னா அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, உனக்கு நல்ல முடிவு உனக்கு நான் சொல்கிறேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. மூணு பேர் ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? கிட்டவா நீ சொன்ன மாதிரியே சொன்னபடி கேட்க வச்சிடலாம். அம்மாவாசைக்கு என்னை வந்து வரும், மாலை மாட்டம் வாங்கிட்டு வந்துடும். சாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் காட்டம்பட்டி வச்சு சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தோம்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததில் ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. எப்படி பரவாயில்ல.
பரவாயில்ல.
அதே போல் கருப்பசாமி உனக்கு இன்னும் நல்லபடியாக உனக்கு நல்லா பண்ணி கொடுக்கணும். நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு அதே இடத்துல நம்ம போராடி என்னோடய தாயும் தகப்பனும் நல்லபடியாக இருக்கிற காலத்துக்குள்ளே அந்த இட பிரச்சனையை தீர்த்து உனக்கு நல்லபடியாக கோழி வளர்க்குறான், அதையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கியும் கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமா? அதே போல் எடுத்த வண்டியை அவனே திருப்பி கொண்டாந்து விடணும். அதுக்குண்டான வழியும் அமைச்சு கொடுத்து விடுறேன். லோன் ஒன்று வாங்கணும், லோனு வாங்கணும், அதுவும் வந்து ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது. அதனால் அதையும் உனக்கு அமைச்சு கொடுக்கணும். அமைச்சு கொடுத்து எல்லாம் ஓர்சல் பண்ணினது இந்த வருஷம் முடிஞ்சிடும். இந்த வருஷம் முடிஞ்சிடும் இதெல்லாம் முடிக்கிறதுக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கல்யாணத்தை பற்றி அப்புறமா யோசிப்போம். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும்.
சரி, பொருளாதார பிரச்சனை ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அதனால் எனக்கு வந்து அடசலுக்கு வந்து எனக்கு கோழி கொண்டு வரணும்.
சரிங்க, சரிங்க.
வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு கொண்டு வருவியா?
ஞாயிற்றுக்கிழமை மறு அதுக்கடுத்து வாரம் கொண்டு வரேன்.
எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் என் சகோதரன் கேட்குறேன்.
சரிங்க,
நான் சொல்கிற டைமுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீ வண்டி எடுத்துகிட்டு போனவன் அவனே திருப்பி கொண்டாந்து விட்டுருவேன்.
சரிங்க, சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை நீ எங்கே போகிற?
எங்கேயும் போகலைங்க சார், வீட்டில் தான்.
அப்புறம் எதுக்கு தள்ளி விடுற?
சரிங்க,
ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் கொண்டுட்டு வா.
சரிங்க.
சாவக்கட்டுக்கு போகணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லைங்க, அந்த அளவு இல்லைங்க.
அப்புறம் என்ன? அதனால் மொதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அடசல் போட்டுட்டு எனக்கு பால் சரக்கு, இன்றைக்கி பால் கொண்டு வந்தியா?
சரி, சரிங்க, சரிங்க, சரிங்க. ஆமாங்க.
அதனால் என் சகோதரன் ஞாயிற்றுக்கிழமை தான் கேட்டிருக்கேன்.
சரிங்க,
அதனால் சகோதரனுக்கு பால் சரக்கு அடசலுக்கு கொண்டுட்டு வா.
சரிங்க, சரிங்க, சரிங்க,
நீ நினச்சது போல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணி ஒரு ரெண்டு மூணு கையெழுத்து ஆக வேண்டியது இருக்குது.
சரிங்க, சரிங்க.
ஆகணுமா இல்லையா?
ஆகணும்.
அதெல்லாம் பிரித்து கையெழுத்தையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நம்மளையும் மனசனாக மாற்றி பழையபடி வீட்டிலேயே உனக்கு நல்லபடியாக பொருளாதார பிரச்சனை இல்லாமல் உனக்கு பணம் நல்லபடியாக செலும்பு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. கோழி சாவல் சாவலுங்களா?
அது வேணால் இருந்து கெட்டு போயிடும்.
சரிங்க,
அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எனக்கு தெரியாது, நீ தான் எல்லாம் காப்பாற்றி கொடுத்து நாலு பேர்த்து போல் என்னை மதிக்க வைக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை கொண்டுட்டு போய் உன்னோட பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு, நானும் ஒரு வீடு கட்டணும், அதனால் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை யாருப்பா செய்கிறா? எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிற, அப்படி தானே? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக தொழிலும் நாளையிலிருந்து உனக்கு நல்லா அமைச்சு கொடுத்துறேன். குடும்பத்திலையும் எந்த வித சிக்கல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். குடும்பத்திலையும் சிக்கல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இப்போ பிரச்சனையாக இருக்கா, அமைதியாக இருக்குதா? ஏதோ அமைதியாக இருக்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியுது, எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியல, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி எண்ணி இன்னும் ஒரு ஒம்பது மாதத்துக்கு என்னோட சொல்படி கேட்டு நாலு பேரும் கரெக்டாக நடந்த அப்படின்னா நீ நினச்சது போல் பிள்ளைகளையும் நல்லபடியாக படிக்க வச்சு அதே போல் நல்லபடியாக ஒம்பது மாதத்துக்கு மேலே நானே வீடு கட்டுறதுக்குள்ள வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. நாளையிலேருந்து உனக்கு வேலை சரி மூயாத அளவுக்கு வேலை கொடுத்துட்றேன், அதை பற்றி பயப்பட வேணாம். குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதே போல் பிள்ளைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன். ஓடி போய் பார்த்ததில் இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்கு இருக்கட்டும், இந்த மாதம் இங்கேயே படிப்பு வரட்டும். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரியும் இருக்குது, சரி இல்லாத மாதிரியும் என் கண்ணுக்கு தென்படுது. அதனால் இந்த ஒரு ரெண்டு மாதம் பார்ப்போம்.
சரி
இல்லைன்னா அதுக்கப்புறமா இந்த வருஷம் ஸ்கூலு மாற்றலாமா வேண்டாமான்னு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம்.
சரி சரி
அதுக்கு முன்னாடி என்ன கேட்காம எந்த முடிவும் எடுக்க வேணாம்.
சரி
சரியா? இப்போ அதே ஸ்கூலுக்கு போகணுமா மாற்றிடலாமா? அப்போ எப்படி இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதனால் அதை மாதிரி மட்டும் கடை கரெக்டாக கடைபிடிச்சி வந்துரு. நான் கூடவே இருக்கேன். முன்னாடி வந்து உட்கார்,
சார் பால் வாங்கிட்டு வர சொன்னேன். பிள்ளைய கொடுத்து பால் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தேன் சார்.
எடுத்துகிட்டு வா. நாலு பேர் எந்திரிச்சு என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வரணும். என்ன சொல்லி சுற்றிட்டு வரணும்? நீ சொல்லு,
ம் தெரியும்.
நீ சொல்லு, என்ன சொல்லி சொல்லணும்?
சண்டை வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
வரக்கூடாது. கேட்டியா? என்ன வரக்கூடாது?
சண்டை வரக்கூடாது.
இன்னொருக்கா சொல்லு சத்தமாக.
வீட்டில் சண்டை எப்பவுமே வரக்கூடாது.
அப்புறம்
ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்.
இருக்கணும். இதை சொல்லி ஒரு சுற்று சுற்றிட்டு வா, ஓடு. அதனால் கருப்பசாமி சரி, இன்னையிலேருந்து இப்போ நான் சொன்னது புரிஞ்சுதா? அதனால் என் ரூபத்தில் தான் நான் உன் மக ரூபத்தில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ரெண்டு பேரும் நான் வந்து பிள்ளைய திருத்திருக்குன்னு நீ நினச்சிட்டியா? அதுதானே பால் கொண்டு வந்தேன்னு நினச்சேன்,
இல்லை, பால் வாங்கிட்டு பிள்ளைய கொடுத்தேன்.
கூட்டிகிட்டு வா அப்படின்னு. அதனால் நான் நாலு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்தணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
சரி
அதனால் இன்னையிலிருந்து உனக்கு தேவை நல்ல வருமானம் வரணும், நம்ம நினச்ச மாதிரி சந்தோஷம் புரியுமா, நம்ம கேட்ட நேரத்துக்கு எல்லாமே கிடைக்கணும், எண்ணி சொந்த வீடு நம்ம சொந்த வீட்டில் இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற இடத்த விட்டு மாற்றி இருக்கக்கூடாது. சரியா? இப்போ இருக்கிற வீடு அதே வீட்டில் உனக்கு நான் சொந்த வீடு ஆக்கி கொடுத்து நல்லபடியாக நான் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அது வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு மாற்றக்கூடாது. கேஸ் பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன் சீக்கிரமாகவே.
சரி.
ஆக மொத்தம் இப்போ என் மகன் சொன்ன மாதிரி இன்னையிலேருந்து என்ன வரக்கூடாது? நீ சொல்லு.
சண்டை வரக்கூடாது.
வரக்கூடாது. சண்டை நீயும் போடக்கூடாது. அதே மாதிரி தப்பி தவறி போட்ட அப்படின்னா உனக்கும் தண்டனை கொடுத்துருவேன். அதே போல் நீயும் சொன்னபடி கேட்காம தன் சத்தம் போட்டு சண்டை கட்டணுன்னா உனக்கும் தக்க தண்டனை கொடுத்துருவேன். அதனால் எண்ணி ஒம்பது மாதத்தில் சொந்த வீடு கட்டுறதுக்கு பாலக்கால் போடுறதுக்கு கருப்பசாமி நான் உனக்கு முடிவு பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதனால் பகுதியை குடிச்சிட்டு இன்னையிலிருந்து வீட்டுக்குள்ளே தேவையில்லாத சண்டை, வாக்குவாதம், வீட்டு பிரச்சனை இது எல்லாமே நான் இழுக்க மாட்டேன். நானும் என் குடும்பத்தோடு நாலு பேர் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு மீறி எந்த தப்பு செஞ்சாலும் நீ கருப்பசாமி என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு பகுதியை குடி சொல்லி குடிக்கணும். பகுதி உன் கணவனுக்கு கொடுக்கணும். இன்னையிலிருந்து
இல்ல
தேவையில்லாத எந்த சண்டையும் வாக்குவாதமும் பண்ண மாட்டேன்.
தேவையில்லாமல் எந்த சண்டை போட மாட்டேன் சார்.
அதுக்கு மீறி என்ன சண்டை கட்டுனாலும் என்ன தண்டனை கருப்பசாமி கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
என்ன தண்டனை கொடுத்தாலும்.
பகுதியை குடி.
அதே போல் நீ என்ன பண்ணுற, எண்ணி ஒம்பது மாதத்தில் உனக்கு கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுத்து வீடும் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்றேன். இது என்ன மாதம்?
மாறி முடிக்கும்.
தை. தை முடிஞ்சு ஐப்பசி கார்த்திகை, கார்த்திகை வர்ற ஜோதிக்குள்ளே உனக்கு நான் பாலக்கால் போடுறதுக்கு கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. சரியா? இன்னையிலேருந்து உனக்கு வேலை மோயாத வேலை உனக்கு கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். நீ கிட்டவா, இந்த இதை குடி. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் என் மகளை கூட்டிகிட்டு வா. சரியா? ஒரு நாலு ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளேயே முழுசாக என்னங்கிறத பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இதை கொண்டுட்டு போய் எண்ணி அடுத்த கார்த்திகை ஜோதிக்குள்ளே எனக்கு பாலக்கால் போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி தான் அமைச்சு தரணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதும்ல? தவறாமல் கூட்டிகிட்டு வா. மற்றதை நான் எல்லாம் பார்த்துறேன். ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது, அதனால் உனக்கு எல்லாம் காப்பாற்றி கொடுத்துறேன்.
பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டு
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இன்னையிலேருந்து எதுவும் வராது, அதெல்லாம் எதுவும் வராது.
ஆஸ்மான்னு ஆஸ்மான்னு சொல்கிறாங்க.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, எந்த பிரச்சனையும் வராது. கருப்பசாமி கூட இருக்கும்போது. மறுபடியும் கருப்பசாமி பெங்களூர் வச்சுப்பா. பெங்களூர் என் சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை, என் குடும்பத்திலையும் கடன் பிரச்சனை. அப்படி தாண்டாமான ரெண்டு பேர் யாராரு?
அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி.
சரி, ரெண்டு பேர் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி எனக்கு வந்து இன்னைக்காவது ஒரு விடிவு காலம் தெரியுமா அப்படின்னு வந்திருக்கேன். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்ல விடிவு காலம் இன்னையிலேருந்து ஒரு முடிவு பண்ணியாச்சு. சரியா? குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுத்து, கடன்லேருந்தும் எனக்கு நல்லபடியாக மீட்டு கொடுத்து, நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு எனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுக்கணும். ஆனால் எல்லாமே ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுத்தேன், எல்லாமே ஒரு வாய்ப்பு எல்லாமே கொடுத்தேன். அதை ஏன் கரெக்டாக பயன்படுத்திக்க தெரியல? நீ சொல்லு.
தெரியும்.
ஒரு வாய்ப்பு கொடுத்த இடமான ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
என்ன தெரியும்?
வேலை.
ஒரு வாய்ப்பு நிறைய உனக்கு கொடுத்தேன். அதை கரெக்டான வழிக்கு பாதையை கரெக்டாக பயன்படுத்தி போயிருந்த அப்படின்னா உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் இந்நேரம் இந்த அளவுக்கு வந்து உனக்கு விட்டுருக்க மாட்டேன். இப்போ அதெல்லாம் நழுவ விட்டுட்டு கடைசியில் வந்து இப்போ நமக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற, அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன். சரியா? வர்ற சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு கடனுக்கு உண்டான வழியும் அமைச்சு கொடுத்து.